Welcome everyone. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் டாபிக். ஸோ அது வந்து இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா பேசிக்காக டென் சம்ஸ் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான் அப்ளிகேஷன் சம்ஸ் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ், அது கூட அது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். ஸோ த்ரீ வீடியோஸ் ஸ்ப்ளிட் பண்ணி போடுறேன் உங்களுக்கு. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம we three three to four videos பர்சன்டேஜில் அப்லோட் பண்ணிக்க மறக்காமல் அதை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக்காக கொடுக்குற நீங்கள் எல்லா பர்சன்டேஜ் சம்மும் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் சம் இப்போ சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா two two eighty candidates appear for examination of which two fifty two passed, the failed percentage is. So நான் உங்களுக்கு தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன் கொஸ்டின்ஸு ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஒரு தேர்வில் இரநூத்தி எண்பது பேர் கலந்து கொண்டவர்களின் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றனர் எனில் தேர்ச்சி பெறாதவர்கள் எண்ணிக்கை கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் ஆப்ஷன்ஸ் வந்து eight percentage, B six percentage, ten percentage, twelve percentage. So answer கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கொஷின் கண்டு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இரநூத்தி எண்பது பேர் டோட்டலாக இருக்காங்க. ஓகேவா? அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. எவ்வளோ பேருக்கு? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது வந்து பாஸ் கேண்டிடேட். நமக்கு என்ன ஆன்சர் கேட்டிருக்காங்கன்னா ஃபெயில்டு, அதாவது ஃபெயில் ஆனவங்களோட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரிஞ்ச கொஸ்டின்? ஸோ இரநூத்தி ஐம்பது பேர் கலந்து கொண்டிருக்காங்க, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தேர்ச்சி பெறாதவர்கள் எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. அப்போ எண்ணிக்கையில் சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு இரநூத்தி எண்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டை மைனஸ் பண்ணுங்கள். என்ன வரும்? எயிட் டென்னில் டூ எயிட் டூ போச்சுன்னா எயிட்டு, செவனில் ஃபைவ் போச்சுன்னா டூ, இது ரெண்டும் ஜீரோ ஆயிரும். ஓகேவா? டுவெண்ட்டி எயிட்டு. அப்போ இரநூத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க, இருபத்தெட்டு பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. நமக்கு சரி இருபத்தெட்டு பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க? தேர்ச்சி பெறவும் சதவீதம் தான். ஸோ இரநூத்தி எண்பது பேரில் இருபத்தி எட்டு பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. புரியுதா? இன்டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம சதவீதம் மாற்றினாலும் இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இரநூத்தி எண்பது பேரில் இருபத்தெட்டு பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன வரும்? ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இங்கே twenty eight twenty eight cancel ஆயிரும். ரிமைனிங் என்ன உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். புரிஞ்சா அந்த question? Option C is the right answer. புரிஞ்சா? ஸோ அவங்க தேர்ச்சி பெற்ற எண்ணிக்கை கேட்கல, தேர்ச்சி பெறாதவர்கள் எண்ணிக்கை கேட்டதுனால நம்ம டூ எயிட்லேருந்து டூ ஃபிஃப்டியை மைனஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து நமக்கு என்ன கண்டுபிடிக்கும்? பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிக்கோ. இந்த சம்மில் டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? செகண்ட் சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா முப்பது pers thirty percentage apple out of four fifty are rotten, how many apples are in the good condition? என்ன கொஷின்னா நானூற்றம்பது ஆப்பிளில் முப்ப முப்பது பர்சன்டேஜ் அழுகி விட்டுச்சு. அப்போ நல்ல ஆப்பிள்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இங்கே மொதல் நம்ம மொதல் சம் பார்த்தது பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க, இங்கே ஆப்பிள்கள் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. நல்ல கொஷின் அண்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நானூற்றம்பது ஆப்பிள் டோட்டலாக, அதில் வந்து டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுக்கிடுவோம். டோட்டலாக நானூற்றம்பது ஆப்பிள், அதில் முப்பது பர்சன்டேஜ் ஆப்பிள் வந்து கெட்டு போச்சு. அப்போ நல்ல ஆப்பிள் வந்து மீதம் எவ்வளோ இருக்கும்? ஸோ ஹண்ட்ரடில் முப்பது பர்சன்டேஜ் மைனஸ் போச்சுன்னா முப்பது பர்சன்டேஜ் கழிச்சுமே மீதம் இருக்குது. செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆப்பிள் வந்து நல்லாயிருக்கு. புரியுதா? ஸோ டோட்டலாக ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி ப நானூற்றம்பதில் மொ டோட்டலாக எப்போயுமே நம்ம பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கும் போது எல்லாமே ஹண்ட்ரடாக தான் வச்சுக்கிறணும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் முப்பது பர்சன்டேஜ் அழுகி விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க. முப்பது பர்சன்டேஜ் அழுகிருச்சு எனில் நல்ல ஆப்பிள் எண்ணிக்கை கேட்குறாங்க, பர்சன்டேஜ் கேட்கல, எண்ணிக்கை கேட்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த நானூற்றம்பதில் முப்பது பர்சன்டேஜ் அழுகி போச்சு. அப்போ மிச்சம் எத்தனை பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும்? எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும். புரியுதா? ஸோ எழுபது பர்சன்டேஜ் எப்படி எழுதுங்க? எழுபது பை ஹண்ட்ரட். ஸோ எழுபது பர்சன்டேஜில் நானூற்றி ஐம்பது. புரிஞ்சா? இதாங்க கொஷின். ஸோ முன்ன பார்த்தது வேறு, அவங்க நம்ம எண்ணிக்கை கொடுத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ அதனால் எழுபது பர்சன்டேஜை வச்சு ஸோ எழுபது நானூற்றம்பதில் எழுபது பர்சன்டேஜ் எவ்வளோ எண்ணிக்கை வரும்? புரியுதா? ஸோ எப்படின்னா seventy percentage of four fifty. So நான் எழுபது பர்சன்டேஜில் நானூற்றம்பது வந்து எவ்வளோ எண்ணிக்கை வரும்? ஸோ இதைத்தான் நான் எப்படி எழுதிருக்கேன் எப்படி எழுதிருக்கேன் செவன்ட்டி பை ஹண்ட்ரட் ஆஃப் வந்து எப்படி எழுதிக்கலாம்? இன்டூ ஃபோர் ஃபிஃப்டி நான் போட்டிருக்கேன். புரியுதா? அப்போ இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன வரும்? Forty five into seven, seven five are thirty five, remaining three, four sevens are twenty eight, twenty eight plus three வந்து என்ன வரும்? Thirty one, three one five. Option B is the right answer. புரிஞ்சா? கவனமாக பார்க்கணும். எண்ணிக்கை கேட்டிருக்காங்களா பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்கன்னு ஃபஸ்ட் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம கொஷின்ஸ்குள்ளே போகணும். ஓகேவா? ஸோ நானூற்றம்பது பர்சன்டேஜ் டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே முப்பது பர்சன்டேஜ் கழிஞ்சிருச்சுன்னா மிச்சம் எவ்வளோ பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும்? எழுபது பர்சன்டேஜ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஹண்ட்ரட் மைனஸ் தேர்ட்டி எவ்வளோ வரும் உங்களுக்கு? எழுபது பர்சன்டேஜ். அந்த எழுபது பர்சன்டேஜ் வந்து குட் ஆப்பிள்ஸ், நல்ல ஆப்பிள்ஸ் அர்த்தம். ஓகேவா? அப்போ எழுபது பர்சன்டேஜ் வந்து நானூற்றம்பதுனா அப்போ எவ்வளோ எண்ணிக்கை? ஸோ எழுபது பர்சன்டேஜாக ஃபோர் ஃபிஃப்டி வந்து எவ்வளோ ஆன்சர்னா த்ரீ ஒன் ஃபைவ் வரும். So option B is the right answer. இந்த சம் புரிஞ்சா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? தேர்ட் சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா the number which exceeds sixteen percentage it by ஒரு எண்ணுடன் ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் பதினாறு பர்சன்டேஜை குறைக்க கிடைக்கும் எண் நாற்பத்தி ரெண்டில் அந்த எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு எண்ணு என்னன்னே தெரியாது. ஸோ அந்த எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அந்த எண்ணின் இந்த எண்ணினோட பதினாறு பர்சன்டேஜை குறைக்க அப்போ என்ன வரும்? பதினாறு பர்சன்டேஜை குறைக்க எண் எந்த எண்ணா அதே எண் தான். அப்போ பதினாறு பர்சன்டேஜ் அந்த எண்ணிலே பதினாறு பர்சன்டேஜ் குறைக்கிறாங்க, கிடைக்கும் எண் நாற்பத்தி ரெண்டு. அப்போ அந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். நல்ல கொஷின் புரிஞ்சுக்கோங்க. ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் பதினாறு பதினாறு பர்சன்டேஜை குறைக்க ஒரு எண் நம்மளுக்கு என்னன்னே தெரியாது. அந்த எண் நம்ம என்ன வச்சுக்கிறோம்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அந்த எண்ணின் அந்த எண்ணின் பதினாறு பர்சன்டேஜை குறைக்க பதினாறு பர்சன்டேஜை குறைக்க நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் சிம்பிள் போடணும். குறைக்க கிடைக்கும் எண் என்னது? ஈக்குவல் டு ஃபார்ட்டி டூ. இதான் வந்து கொஷின். ஓகேவா? ஸோ கொஷின் நல்லா அனலைஸ் பண்ணியாச்சா? புரிஞ்சா உங்களுக்கு?
ஸோ ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் பதினாறு பர்சன்டேஜ் கூட கிடைக்கும் எண் நாற்பத்தி ரெண்டு. இப்போ என்ன பண்ணணும்? எப்பயும் போல தான் சால்வ் பண்ணணும். X is equal to sixteen percentage எப்படி எழுதலாம்? சிக்ஸ்டீன் பை ஹண்ட்ரட் ஆஃபை வந்து இன்ட்டுன்னு போட்டுக்கிறணும். எக்ஸ் is equal to நாற்பத்தி ரெண்டு. ஃபோர் டேபிள் அடிக்கலாம். Four fours are sixteen, two fours are eight, remaining two, five fours are twenty. அப்போ உங்களுக்கு என்ன இருக்கும்? X minus four divided by twenty five x is equal to forty two. இப்போ மல் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எல்சிஎம் எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரும். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா twenty five x minus four x equal to forty two. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபோர் எக்ஸ் கழிச்சிச்சுன்னா உங்களுக்கு ரிமைனிங் என்ன வரும்? Twenty one x divided by twenty five equal to forty two. அப்போ என்ன வரும்? Twenty one x is equal to இந்த ம டிவிஷனில் இருக்கிறது இங்கே இந்த பக்கம் ஈக்குவல் டு வந்த பிறகு மல்டிப்ளிகேஷன் ஆயிரும். அப்போ forty two into twenty five divided twenty five ஆயிரும். சாரி, இப்போ எக்ஸ் is equal to இந்த டுவெண்ட்டி ஒன் மல்டிப்ளிகேஷன் இருக்குது, ஈக்குவல் டுன்றப்ப டிவிஷன் ஆயிரும். அப்போ forty two into twenty five divided by twenty one. So twenty one twenty one two times multiplication பண்ணி என்ன வரும்? ஃபார்ட்டி டூ வரும். அப்போ டூ, அப்போ டூ இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் என்ன வரும்? Fifty. So answer A is the right answer. So உங்களுக்கு எக்ஸோட வேல்யூ உங்களுக்கு என்னன்னு கிடைக்கும்? ஃபிஃப்டீன் கிடைக்கும். So option A is the right answer. புரிஞ்சா உங்களுக்கு? இந்த சம்மில் டவுட்ஸ் இருக்கா? இது கொஞ்சம் ட்ரிக்கியான சம்மு, கவனமாக போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னா five out of two fifty two two hundred and two fifty parts of earth is sulphur. What is the percentage of sulphur in earth? என்ன கேட்டிருக்காங்கன்னா பூமியின் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பாகத்தில் ஐந்து பாகம் சல்ஃபர் உள்ளது. என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் ஐந்து பாகம் சல்ஃபர் உள்ளது. ஐந்து பாகம் என்ன உள்ளதுன்னா சல்ஃபர் உள்ளது. எனில் பூமியில் எத்தனை சதவீதம் சல்ஃபர் உள்ளது? அப்போ என்ன பண்ணணும்? இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணணும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஸோ இரநூ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் ஐந்து பாகங்கள் உங்களுக்கு என்ன இருக்குது? சல்ஃபர் இருக்குது. சல்ஃபரோட சதவீதம் தான் கேட்குறாங்க. அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணிக்கிறணும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒன் ஃபைவ் ஆர் ஃபைவ் என்ன கிடைக்கும்? Four five are twenty, five five are twenty five. இங்கே என்ன two two five are ten, nine five are forty five. அப்போ டூ பை நைன். அப்போ option B is the right answer. ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? ஸோ ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதில் அஞ்சு பாகம் தான் உங்களுக்கு என்ன இருக்குது? சல்ஃபர் இருக்குது. அப்போ சல்ஃபரோட சதவீதம் என்ன? அப்போ சதவீதம் கண்டுபிடிக்கும் போது இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணணும். அப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். அதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா two by nine. Option B is the right answer. புரிஞ்சா அந்த சம்மு? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்கன்னா In an examination, thirty-five thirty-five percentage of students passed and four four fifty-five failed. Total number of students appeared for examination. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தேர்வில் முப்பத்தஞ்சு சதவீத மாணவர்கள் தேறி உள்ளனர். ஒரு தேர்வு நடக்குது. அந்த தேர்வு என்ன எதுனா தமிழ், மேக்ஸ் எதுனாலும் கூட வச்சுக்கலாம். அதில் முப்பத்தஞ்சு பேர் என்ன ஆயிருக்காங்க?
பாஸ் ஆகியிருக்காங்க. ஓகேவா? நானூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் தோல்வி அடைந்திருக்காங்க எனில் தேர்வு கலந்து கொண்ட மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை ஆனதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல மொத்த மாணவர்கள் கொடுக்கல, இவ்வளோ பேர் பாஸ் ஆயிருக்காங்க, இவ்வளோ பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க, அப்போ மொத்த மாணவர்கள் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ பாஸ் ஆனவங்க வந்து சதவீதத்துலையும் ஃபெயில் ஆனவங்களும் நம்பர்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மொத்தமாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுக்கிடுவோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆங்கன்னா மீத ரிமைனிங் ரிமைனிங் எவ்வளோ இருக்குது? ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ் போச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன ஆயிருப்பாங்க? ஃபெயில் ஆகிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆகிருக்காங்க, சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. ஆனால் டோட்டலாக எவ்வளோன்னு தெரியாது. ஸோ அப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். So sixty five percentage of நம்ம எப்பயுமே என்ன கண்டுபிடிப்போம்? இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் இப்போ என்ன எவ்வளோ கண்டுபிடிப்போம்? இங்கே ஏதாச்சும் ஒரு நம்பர் இருந்தால் தானே அந்த வேல்யூ நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு ஃபெயில் ஆனவங்களோட சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜும் தெரியும், நம்பர்ஸும் தெரியும். அப்போ அதை நம்ம ஈஸியாக வச்சு நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? டோட்டல் மாணவர் எண்ணிக்கை கண்டுபிடிச்சிடலாமா? So sixty percent sixty five percentage of X, இந்த எக்ஸ் தான் உங்களுக்கு என்ன வரும்னா டோட்டல் டோட்டல் நம்ம மாணவர்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஏன்னா இங்கே தேர்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே தேர்ட்டி ஃபைவ் சதவீதம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆனால் நம்மளுக்கு என்ன தெரியாது, எவ்வளோ ஸ்டூடெண்ட்டு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதனால நம்ம அதை பாஸ் ஆனவங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நானூற்றம்பத்தஞ்சு பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க, முப்பத்தஞ்சு பேர் பாஸ், முப்பத்தஞ்சு சதவீதம் பாஸ் ஆயிருக்காங்கன்னா அப்போ முப்பத்தஞ்சு சதவீதம் பாஸ் ஆகிருக்கு, நூறு முப்பத்தஞ்சு போச்சுன்னா மிச்சம் எவ்வளோ இருக்குது? அறுபத்தஞ்சு பேர். அறுபத்தஞ்சு பேர் என்ன ஆயிருப்பாங்க? ஃபெயில் ஆயிருப்பாங்க. அறுபத்தஞ்சு பேர் ஃபெயில்டு, முப்பத்தஞ்சு பேர் பாஸ் ஆயிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு இப்போ சதவீதமும் தெரிஞ்சு எத்தனை பேர் ஃபெயில் ஆனாங்கன்னு தெரிஞ்சு, அப்போ ரெண்டையும் நம்ம ஈக்குவேட் பண்ணி நம்ம என்ன பண்ணிடலாம்? டோட்டல் மாணவர்கள் எண்ணிக்கை கண்டுபிடிச்சிடலாம், மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை. அப்போ sixty five percentage of X is equal to இது ஃபெயில் ஆனவங்க, இதுவும் ஃபெயில் ஆன பர்சன்டேஜ் தானே. அப்போ இதுலேருந்து நம்ம நம்ம டோட்டல் கண்டுபிடிக்க முடியும். அப்போ sixty five divided by hundred into X is equal to நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஏன்னா அடிச்சுக்கலாம் நம்ம, இல்லைன்னா இதை அப்படியே அந்த பக்கம் கொண்டு போயிருங்க. ஓகேவா? ஸோ எக்ஸை மட்டும் வச்சுட்டு, ஸோ எக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. அப்போ நானூற்றி ஐம்பத்தி ஐந்து இது டோட்டலாக ஈக்குவல் டு கொண்டு போகிறப்ப ரெசிப்ரோக்கலாக மாறிடும். Into hundred divided by sixty five வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவை ஃபைவ் டேபிளில் போடலாமா? செவன் டைம்ஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். செவன் டைம் மல்டிப்ளிகேஷன் பண்ணி என்ன வரும்? Five sevens are thirty five, remaining three. Six sevens are forty two, forty two plus three forty five. அப்போ சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செவன் டைம்ஸ் வரும். அப்போ seven into seven into hundred seven hundred. அப்போ டோட்டல் மாணவர்கள் எண்ணிக்கை எழுநூறு. ஸோ எழுநூறில் நானூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் என்ன ஆயிருக்காங்க? பாஸ் ஆகிருக்காங்க. ஸோ எழுநூறில் நானூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் பாஸ் ஆகுங்கன்னா அப்போ ரிமைனிங் எவ்வளோ இருக்குது? இங்கே ஃபைவு, இங்கே நைன், இங்கே ஃபோரு, இங்கே சிக்ஸ், இங்கே டூ. அப்போ டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாஸ் ஆகிருப்பாங்க, நானூற்றம்பத்தஞ்சு பேர் வந்து ஃபெயில் ஆகிருப்பாங்க. அப்போ மற்ற ரெண்டையும் கூட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன என்ன வருது? செவன் ஹண்ட்ரட் வருதா? அப்போ ஆன்சர் வந்து உங்களுக்கு என்ன வரும்? Option C is the right answer. புரிஞ்சு அந்த கொஷினு? இங்கே வந்து மொத்த மார்க் எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து தனியாக வந்து தோல்வி அடைந்தவங்களோட ந எண்ணிக்கையும் தேறி உள்ளவங்களை வந்து பர்சன்டேஜ்லேயும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இதுதான் ரெண்டு தான் ட்ரிக்கு. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். புரிஞ்சா? அந்த சம்மில் எது டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Sixth question. If twenty percentage of pure acid is in a eight liter of a solution, how many liters of pure acid in that solution? என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டு லிட்டர் கரைசலில் எட்டு லிட்டர் கரைசலில் இருபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு எவ்வளவு இருக்குது? தூய அமிலமாக உள்ளது. அப்போ அந்த அமிலத்தில் லிட்டர் அளவு, இந்த தூய அமிலத்தோட லிட்டர் அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எட்டு லிட்டர் டோட்டலாக இருக்குது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்கிடுவோம். அப்போ இதில் வந்து இருபது பர்சன்டேஜும் தூய அமிலம் இருக்குது. அப்போ எண்பது பர்சன்டேஜ் வந்து வேறு ஏதாச்சும் கரைசல் மீதம் மீதம் ஏதாவது வேறு கரைசல் இருக்கலாம். ஸோ அந்த இருபது பர்சன்டேஜில் தான் அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எவ்வளோ லிட்டர் இருக்குது பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க, நம்ம லிட்டர் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இதை என்ன போடுவீங்க, twenty divided by hundred into எத்தனை லிட்டரில், எட்டு லிட்டரில். ஸோ எட்டு லிட்டரில் இருபது பர்சன்டேஜ். இது எப்படி வேர்டிங்ஸ் எப்படி எழுதுனா twenty percentage of eight. So டோட்டலில் இருபது பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ இருக்கும்? அப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். One two are two, five two are ten, one five are five, one five are five, remaining three இருக்கும். ஜீரோ சேர்த்திங்கன்னா என்ன இருக்கும்? ரிமைனிங் த்ரீ ஜீரோ சேர்த்திங்கன்னா five six six five are thirty. அப்போ ஒன் பாயிண்ட் சிக்ஸு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லிட்டரில் தூய அமிலம் வந்து கலந்துருப்பாங்க. மீதி எவ்வளோ இருக்கும்? சிக்ஸ் பாயிண்ட் ஃபோரில் வந்து உங்களுக்கு ரிமைனிங் ரிமைனிங் கரைசல் வேறு ஏதாச்சும் கரைசல் சேர்த்துருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸு தூய அமிலம் சேர்த்துருப்பாங்க. அப்போ option C is the right answer. புரிஞ்சா? அந்த சம் இது செம்ம ஈஸியான சம் தான். புரிஞ்சா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? இந்த கொஷின் பாருங்கள், ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். Seventh question. If twelve percentage of an amount is thousand eighty, then the amount is. ஒரு தொகையின் பன்னெண்டு பர்சன்டேஜ் என்பது ரூபாய் ஆயிரத்தி எண்பது எனில் அத்தொகையின் மதிப்பு கே காண்கன்னு இருக்காங்க. அதாவது டுவெல் பர்சன்டேஜோட ரூபா மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் டோட்டலாக, அப்போ எவ்வளோ நம்பர் இருக்கும்? அதாவது இது வந்து டுவெல் பர்சன்டேஜோட ஆன்சர். ஸோ டுவெல் பர்சன்டேஜ். அப்போ டுவெல் பர்சன்ட் எப்படி நீங்கள் இந்த ஆன்சர் எப்படி கண்டுபிடிப்பீங்க? Twelve divide by hundred into அந்த தொகை போடணும்ல, அந்த தொகை தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. அந்த தொகையை தான் இப்போ நம்ம என்ன கண்டுபிடி கண்டுபிடிக்கணும். ஸோ இதை எப்படி போடுவீங்க? டுவெல் பர்சன்டேஜ் ஆஃப் அந்த தொகையை நம்மளுக்கு என்னதே தெரியாது. அந்த தொகையோட மதிப்பு, இந்த டுவெல் பர்சன்டேஜோட மதிப்பு தான் என்னது? ஆயிரத்தி எண்பது. அப்போ அந்த தொகை என்னன்னு, அந்த டோட்டலோட மொத்த தொகை எவ்வளோ நம்மளுக்கு தெரியாது. அந்த தொகையை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ twelve divided by hundred into x is equal to ஆயிரத்தி எண்பது. புரிஞ்சா உங்களுக்கு? இந்த டுவெல் பர்சன்டேஜோட ஆன்சர் தான் வந்து ஆயிரத்தி எண்பதுன்னு கொடுத்துட்டாங்க டைரெக்டாக. ஆனால் அந்த மொத்த தொகை நம்மளுக்கு எவ்வளோன்னு தெரியாது. அந்த தொகையை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம நார்மலாக எப்படி கண்டுபிடிப்போம்?
இப்போது இப்போ நானூ ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னா அதில் இரநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸு. அப்போ ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸோட பர்சன்டேஜ் எப்படி கண்டு பாஸ் ஆன ஸ்டூடெண்ட் பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இரநூத்தம்பது பேர் பாஸுனா அப்போ ஐநூறில் தானே இரநூத்தம்பது பேர் பாஸு, புரியுதா? அப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்னா நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த தொகையில் அந்த என்ன தொகைன்னு தெரியாது, அந்த தொகையில தான் ஆயிரத்தி எண்பது இருக்குது. அந்த ஆயிரத்தி எண்பதா டுவெல் பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த எக்ஸோட வேலையை நம்மளுக்கு தெரியணும், அதை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்படி போட்டிங்கன்னா எக்ஸை மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை அங்கிட்டு கொண்டு போயிடுங்க. Thousand eighty into hundred divided by twelve. ஓகேவா? ஸோ டுவெல் டேபிள் அடிக்கலாமா? அடிச்சுங்க, டூ டேபிளில் கூட அடிங்க. Six fours are six twos are twelve, five twos are ten, four twos are eight, zero. Again எந்த டேபிள் அடிக்கலாம்? சிக்ஸ்த்து டேபிள் அடிக்கலாம். One six are six, nine six are fifty four. அப்போ நைன்ட்டி. நைன்ட்டி இன்ட்டு ஹண்ட்ரட் எவ்வளோ? மீது என்ன இருக்குது? தொண்ணூறு இன்ட்டு நூறு, அப்போ என்ன வரும் உங்களுக்கு? ஒம்பதாயிரரூபா. ஓகேவா? ஸோ ஃபைனல் ஆன்சர் உங்களுக்கு ஒம்பதாயிரரூபா கிடைக்கும். So option B is the right answer. புரிஞ்சு அந்த சம்மு? இந்த சம்ம டவுட்ஸ் இருக்கா? ரொம்ப ஈஸியான சம்மு தான். முன்ன ஆல்ரெடி நம்ம ஒரு சம் பார்த்துருப்போம். இதில் மொத்த, அதாவது ஸ்டூடெண்ட்டோட மொத்த எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிச்சோம்ல, பாஸ் ஆனவங்க கொடுத்துட்டாங்க, ஃபெயில் ஆனவங்க கொடுத்துட்டாங்க, நம்ம மொத்த ஸ்டூடெண்ட் எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிச்சோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். புரிஞ்சா? இல்லை டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? வந்து எயித்து கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, fifty percentage of a total number of biscuits in a bottle is thirty. The total number of biscuit is. So ப்ரீவியஸாக பார்த்தோம்ல ஒரு கா ரூபாய் வச்ச சம், அதே மாதிரி தான் இதுவும். ஸோ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பாட்டிலில் மொத்த பிஸ்கட் எண்ணிக்கை பதினஞ்சு பர்சன்ட் பதினைந்து பர்சன்டேஜ் பிஸ்கட்களில் முப்பது எண்ணில் பிஸ்கட்களில் மொத்த எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. நம்ம ப்ரீவியஸாக பார்த்த சம் மாதிரி தான். ஸோ மொத்த பிஸ்கட் நம்மளுக்கு எவ்வளோனே தெரியாது. ஓகேவா? அதில் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் பிஸ்கட் இருக்குது. அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் பிஸ்கட்டில் எத் அந்த பதினஞ்சு பர்சன்டேஜில் எத்தனை பிஸ்கட் இருக்குன்னா முப்பது பிஸ்கட் இருக்குது. அப்போ நம்ம மொத்த பிஸ்கட்டில் எண்ணிக்கை நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? So fifty percentage of X. So நம்மளுக்கு எவ்வளோ பிஸ்கட்டுனே தெரியாது. அந்த பிஸ்கட்டில் பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது, எண்ணிக்கை தெரியாது. ஓகேவா? நம்மளுக்கு எண்ணிக்கை தான் தெரியாது. ஈக்குவல் டு அந்த பதினஞ்சு பிஸ்கட்டில் எத்தனை பிஸ்கட் இருக்கும்னா பதினஞ்சு பர்சன்டேஜில் முப்பது பிஸ்கட் இருக்கும். பதினஞ்சு பர்சன்டேஜாக முப்பது பிஸ்கட் நம்மளுக்கு இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோன்னு தெரியாது, அதில் பாதி பர்சன்டேஜ் நம்மளுக்கு தெரியும். ஸோ ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் பதினஞ்சு பர்சன்டேஜ் பிஸ்கட்டு முப்பதுனா அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிஸ்கட்டு எவ்வளவு, அதுதான் நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏன்னா ஒரு fifteen by hundred into x is equal to thirty. So இதை அப்படியே ரெசி எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க, மீதி அப்படியே கொண்டு போங்க. தேர்ட்டி இன்ட்டு இது அப்படியே ரெசிப்ரோக்கலாக மாறிடும். So hundred divided by ஃபிஃப்டீனு அடிச்சு கொடுத்தீங்கன்னா டூ டைம்ஸ், அப்போ two hundred. So option X வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிஸ்கட் எவ்வளோ இருக்குது? டூ ஹண்ட்ரட் இருக்குது. So option C is the right answer. So fifty பர்சன்டேஜில் தேர்ட்டி பிஸ்கட்ஸ் இருந்துச்சுன்னா மீதம் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு எவ்வளோ பிஸ்கட் இருக்கும்? தேர்ட்டியில் பர்சன்ட் மீதம் ஒன் செவன்ட்டி பிஸ்கட்ஸ் வந்து அதில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. டோட்டலாக வந்து எவ்வளோ பிஸ்கட் கேட்டுருக்காங்க, X is equal to two hundred நம்ம கண்டுபிடிச்சாச்சு. புரிஞ்சா? செவன் டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாமா? ஸோ இந்த கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா, A students multiply a number by three by five instead of five by three. What is the percentage of error in the calculation? So question புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாணவன் ஒரு எண்ணை ஐந்து பை மூணில் பெருக்குவதற்கு பதிலாக மூணு பை ஐந்தில் பெருக்கிவிட்டார் எனில் அந்த கணக்கீட்டின் சதவீத பிழை எவ்வளோ பிழை இருக்குது நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ என்ன பண்ணுறாங்க, ஒரு எண்ணு எதை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எண்ணு நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ அந்த எண்ணு வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ ஒரு எண், அந்த எண்ணெய் என்ன வச்சுக்கிறோம், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அவங்க என்னன்னா இந்த எண்ணெய், இந்த எக்ஸுங்கிற எண்ணெய், ஸோ இந்த எக்ஸுங்கிற எண்ணெய் அஞ்சு பை மூணு இந்த மாதிரி பெருக்கணும். அஞ்சு பை மூணுன்னு பெருக்குவதற்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த எண்ணெய் எக்ஸ் இன்ட்டு மூணு பை அஞ்சுன்னு பெருக்கிட்டாங்க. அப்போ இதில் சதவீத பிழை என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இது என்னது, இதான் கரெக்டாக அவங்க பண்ண வேண்டியது. ஸோ இது வந்து சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ இது சரியான பிழை. ஸோ இது என்ன சொல்லுவோம், சாரி, இது வந்து சரியான விடை. இது வந்து அவங்க தப்பாக பண்ணிக்க, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், தவறான பதில்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது ராங் ஆன்சர். ஸோ தவறான ஆன்சர். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், பிழை கண்டுபிடிக்கணும். ஸோ சரியான விடையிலேருந்து தப்பான விடையை கழிச்சோம்னா அப்போ எவ்வளோ பிழை நமக்கு தெரிஞ்சிடும்ல நம்மளுக்கு, அதானே நம்மளுக்கு புரியுதா? ஒரு நம்பரை வந்து ஒரு நம்பரால் பெருக்கியிருக்காங்க. If suppose இப்போ எக்ஸுங்கிற நம்பரை நாற்பத்தஞ்சு நான் ரெண்டால் பெருக்க சொல்கிறேன், ஆனால் அவன் என்ன பண்ணிட்டு மூணால் பெருக்கிட்டியான். அப்போ என்ன ஒரு இது two x minus three x. அப்போ எவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, எக்ஸ் ஒரு ஒரு பர்சன்டேஜ் மிஸ்டேக் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், எவ்வளோ பிழை நம்ம கண்டுபிடிக்கணும், அதான் இங்கே அது. ஓகேவா? ஷார்ட்டாக சொன்னோம்னா ஸோ நம்மளுக்கு பிழை என்ன பிழை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ சரியான விடை எவ்வளவு, எக்ஸு. அப்போ என்ன போட்டுக்கலாம், ஃபைவ் எக்ஸ் டிவைட் பை த்ரீன்னு போகலாமா? Five x divide by three minus of three x divided by five. இந்த இது மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஆன்சர் மீதெல்லாம் ரொம்ப சூப்பராக தெரிஞ்சிடும் உங்களுக்கு, ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஸோ பிழை வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டையும் மைனஸ் பண்ண, தவறான விடையிலேருந்து சரியான விடையை நம்ம மைனஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைச்சிடும், அந்த எவ்வளோ பிழை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ ரெசிப்ரோக்கல் எடுங்க, மீன் சாரி இதை எல்சிஎம் எடுங்க. Three five are fifteen, cross multiplication பண்ணுங்கள். Twenty five x three three are nine, nine x. So twenty five எக்ஸில் நைன் எக்ஸ் போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது உங்களுக்கு, sixteen x divided by fifteen கிடைக்கும். ஸோ எல்சிஎம் எடுத்திங்கன்னா த்ரீக்கு ஃபைவ்க்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா ஃபிஃப்டீன் கிடைக்கும். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு, twenty five x minus nine x, அப்போ sixteen x by fifteen x. So பிழை என்ன கண்டுபிடிச்சிட்டோம், பிழை வந்து நம்மளுக்கு எது sixteen x divide by fifteen கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க என்ன கேட்குறாங்க, அந்த கணக்கீட்டில் சதவீத பிழை தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ சரியான ஆன்சர்லேருந்து பிழை நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ சரியான ஆன்சர் என்னது உங்களுக்கு? Five x divided by three. அப்போ அதில் பிழை எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? Sixteen x divided by fifteen. புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ சரியான ஆன்சர்லேருந்து தவறான சரியான விடையிலிருந்து பிழை வந்து எவ்வளோ இருக்குது? பதினாறு எக்ஸ் டிவைடட் பை ஃபிஃப்டீன் இருக்குது. ஓகேவா? இன்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஹண்ட்ரட் பண்ணணும். ஏன்னா பர்சன்டேஜ் கேட்கலாம், இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணணும். ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இது ரெசிப்ரோக்கல் இதை அடிச்சு கொடுங்க. One five are five, three five are fifteen. So அப்போ என்ன ஒரு இங்கே ஒரு எக்ஸ் இங்கே ஒரு எக்ஸு கேன்சல் ஆயிரும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? Sixteen divided by three into divided by five into hundred. So இது உங்களுக்கு ரெசிப்ரோக்கலாக மாறுச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும்? இது இன்ட்டாக இருக்குது, இது இங்கே இந்த பக்கம் வரப்போ ஒன் பை ஃபைவ் ஆயிரும். இன்ட்டு ஒன் பை ஃபைவ். ஓகேவா? ஸோ இப்படி போடலாம், இல்லாட்டி நீங்கள் கேன்சல் பண்ணாமல் இப்படி போட்டுக்கோங்க, உங்களுக்கு கொலாப்ஸ் ஆயிரும். Sixteen x divided by fifteen divided by five x divided by three. So இது ஈக்குவல் இங்கிட்டு போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, இது இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா ரெசிப்ரோக்கலாக மாறிடும், டிவைடில் இருக்கிறது. அப்போ sixteen x divided by fifteen into three divided by five x into hundred. So உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். புரியுதா? One three are three, five three are fifteen, x x cancel ஆயிரும். இந்த அடிச்சு கொடுத்தீங்கன்னா one five are five, two five are ten, one five are five, four five are twenty. அப்போ sixteen into four, six into four twenty four, one four are four plus two six. அப்போ உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்னா சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பிழை இருக்குது. ஸோ எவ்வளோ பிழை இருக்குது? சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பிழையாக இருக்குது. So option D is the right answer. புரிஞ்சா? இந்த கொஷின் கொஞ்சம் கவனமாக போடணும். ஓகேவா? ஸோ சரியான பிழை தவறான பிழை நம்ம மைனஸ் பண்ணாதான் எவ்வளோ பிழை நம்மளுக்கு தெரியும். அப்போ சரியான விடையில் இருந்து தவற பிழை எவ்வளோ கண்டுபிடிச்சிக்கோ? சிக்ஸ்டீன் எக்ஸ் பை ஃபைவ். இதை இந்த பக்கம் இதை நம்ம ரெசிப் டிவைடில் இருக்கிறது அப்படியே இந்த பக்கம் கொண்டு வரும்போது ரெசிப்ரோக்கலாக மாறிடும், தலைகீழியாக மாறிடும். அப்போ த்ரீ பை ஃபைவ் எக்ஸ்னு இடும். அடிச்சு கொடுத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ்னு கிடைக்கும் உங்களுக்கு ஆன்சர். இந்த சம் புரிஞ்சா? இந்த சம்மில் எதுவும் டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின் பார்க்கலாம். Tenth question. Thousand hundred boys and seven hundred girls are examined in a test. forty-two percent of the boys and thirty percent of the girls pass. Find the percentage of the fail. ஒரு தேர்வை வந்து ஆயிரத்தி நூறு மாணவர்களும் எழுநூறு மாணவர்களும் எழுதுகின்றனர். அவர்களில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மாணவர்களும் முப்பது பர்சன்டேஜ் மாணவிகளும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். எனில் தோல்வி அடைந்தோரின் சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதை நம்ம என்ன பண்ணலான்னா, ரெண்டு பேர், அதாவது பாய்ஸ் வந்து இவ்வளோ பாஸ் ஆகிருக்காங்க, கேர்ள்ஸ் இவ்வளோ பேர் பாஸ் ஆகிருக்காங்க. அப்போ ரெண்டையும் சேர்த்து மொத்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேரையும் சேர்த்து மொத்தம் எவ்வளோ பேர் ஃபெயில் ஆகிருப்பாங்க, அவங்களோட பர்சன்டேஜ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை நம்ம என்ன பண்ணணும்னா த்ரீயாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் பாய்ஸ் எவ்வளோ பேர் ஃபெயிலாக இருக்காங்க, இந்த பக்கம் கேர்ள்ஸ் எவ்வளோ பேர் ஃபெயிலாக இருக்காங்க, மொத்தம் டோட்டலாக எத்தனை பேர் ஃபெயிலாக இருக்காங்க நம்ம இன் பர்சன்டேஜில் நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேவா? ஸோ மொத்தம் எவ்வளோ பாய்ஸ் இருக்காங்க? ஆயிரத்தி நூறு. ஸோ ஆயிரத்தி நூறு வந்து பாய்ஸ் இருக்காங்க. அதில் எத்தனை பேர் ஃபெயில் பாஸ் ஆகிறாங்க? நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா டோட்டல் பாய்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஸோ அதில் நாற்பத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆனாங்கன்னா மிச்சம் எத்தனை பேர் ஃபெயில் ஆகியிருப்பாங்க? ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ஃபெயில் ஆகியிருப்பாங்க. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜில் ஆயிரத்தி நூறு, அதாவது ஆயிரத்தி நூறில் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் அப்போ எத்தனை பேர் வரும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ fifty eight divided by hundred into thousand hundred. So ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜில் மொத்தம் எத்தனை பேர் ஃபெயில் ஆகியிருப்பாங்க அந்த கவுண்ட்டு நமக்கு நம்மளுக்கு பர்சன்டேஜ் தெரியும். பட் எத்தனை பேர் இந்த ஆயிரத்தி நூறுல எத்தனை பேர் ஃபெயில் ஆகிருப்பாங்க நமக்கு கவுண்ட் தெரியணும் இல்லையா? அதான். அப்போ இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ ஐம்பத்தி எட்டையும் பதினொன்னையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். One eight are eight, sorry fifty eight லெவனையும் multiplication one eight are eight five eight five eight three remaining six thirty eight. அப்போ டோட்டலாக அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் ஃபெயில் ஆகியிருப்பாங்க. யார்? ஃபெயில்டு. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி நூறு மாணவர்களில் மொத்தம் எத்தனை மாணவர் ஃபெயில் ஆகியிருப்பாங்க? அறுநூற்றி முப்பத்தெட்டு மாணவர்கள் வந்து ஃபெயில் ஆகியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கேர்ள்ஸுக்கு போகலாம். எழுநூறு கேர்ள்ஸ் இருக்காங்க. டோட்டல் கேர்ள்ஸ் நம்ம இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹண்ட்ரட்ல எடுத்துக்கலாம். அதில் வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. ஏன்னா முப்பது தான் கொடுத்துருக்காங்க. எழுபது, அப்போ முப்பதில் ஹண்ட்ரட் முப்பது போச்சுன்னா அப்போ எவ்வளோ வரும்? செவன்ட்டி. அப்போ எழுபது பர்சன்டேஜ் வந்து கேர்ள்ஸ் வந்து ஃபெயில் ஆகியிருப்பாங்க. அப்போ இந்த எழுநூறுல எழுபது பர்சன்டேஜ் எத்தனை பேர் வரும்? அப்போ எழுபது பை ஹண்ட்ரட், நான் செவன்ட்டி பர்சன்டேஜாக எழுபது பை ஹண்ட்ரட் எழுதலாமா? இன்டூ எழுநூறு, zero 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 cancel ஆயிரும். Seven seven sir forty nine, four ninety. அப்போ இவங்க எத்தனை பேர் இது ஃபெயில் ஆனவங்க. அப்போ எழுநூறு கேர்ள்ஸில் நானூற்றி தொண்ணூறு கேர்ள்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபெயில் ஆகியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ இவங்க என்ன பண்ணணும்? பாய்ஸ் வந்து அறுநூற்றி முப்பத்தெட்டு, கேர்ள்ஸ் வந்து நானூற்றி தொண்ணூறு. இவங்க ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம்னா டோட்டலாக எத்தனை பேர் ஃபெயில் ஆகியிருப்பாங்கன்னு தெரியும். அப்போ அறுநூற்றி முப்பத்தி எட்டையும் நானூற்றி தொண்ணூறையும் மல்டி ஆட் பண்ணிங்கன்னா எயிட்டு நைன் ஒம்பது ப்ளஸ் மூணு பன்னெண்டு, மிச்சம் ஒன்று, ஆறு ப்ளஸ் ஒன்று பத்து, ஒன்று பதினொன்று. டோட்டலாக ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேர் வந்து ஃபெயில் ஆகியிருப்பாங்க. ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேர் டோட்டலாக ஃபெயில் ஆகியிருப்பாங்க. எத்தனை பேர்த்துக்கு? ஸோ ஆயிரத்தி நூற்றி எட்டு பேர் பாய்ஸு கேர்ள்ஸு மாணவர்களும் மாணவிகளும் சேர்ந்து ஃபெயில் ஆகியிருப்பாங்க. அப்போ ஆயிரத்தி நூறு ப்ளஸ் எழுநூறு எவ்வளோ வரும்?
ஆயிரத்தி எண்ணூறு. ஸோ ஆயிரத்தி எண்ணூறு ஸ்டூடெண்ட்டில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேர் ஃபெயில் ஆகியிருப்பாங்க. ஸோ மொத்தமாக ப மாணவர்களையும் மாணவிகளையும் ரெண்டையும் சேர்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூறு. அந்த ஆயிரத்தி எண்ணூறில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேர் ஃபெயில் ஆகியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணி இன் டேர்ம்ஸ் ஆஃப் சதவீதம் தான் கண்டுபிடிங்க. அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணுங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ என்ன பண்ணணும்னா தௌசண்ட் ஆயிரத்தி நூ பதி ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டை பதினெட்டால் டிவைட் பண்ணும். ஃபஸ்ட் எந்த டேபிளில் போனால் டூ டேபிளில் போடுங்க. Nine two are eighteen, five two are ten, remaining one, six two are twelve, four two are என்ன வரும், ஃபோர் டூ ஆர் வந்து எயிட் வரும். ஓகேவா? அகெயின் இதை வேணால் நம்ம இது போட்டு பார்ப்போம். ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோரை நைன் டேபிளில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன வரும், six nines are fifty four. ஓகேவா? அப்போ ஃபோரில் சிக்ஸில் ஃபோர் போச்சுன்னா டூ, ரிமைண்டர் ஃபோரு. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது, டூ நைன்ஸ் ஆர் எயிட்டீன் வரும். ஓகேவா? ஸோ ரிமைண்டர் என்ன வரும், ஃபோர்டீனில் எயிட் போச்சுன்னா சிக்ஸு, மிச்சம் ஒனில் ஒன் போச்சுன்னா ஜீரோ. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும், சிக்ஸ்டி டூ. என்ன பண்ணுற, ரிமைண்டரை தான் மே இங்கே போடணும், remainder divided by nine. So இப்படி போடுவோம். ஸோ நம்ம அடித்தோம்னா இங்கே என்ன வரும், three two are six, sorry two three are six, three three are nine. அப்போ sixty two two by three percentage. So இது எப்படி போட்டோம்னா டோட்டல், அதாவது ஈவு வந்தது இங்கே போட்டுக்கிறணும், மீதியை தூக்கி இங்கே போடணும், நம்ம என்ன நம்ம டிவைட் பண்ணோமோ அந்த நம்பர் இங்கே போடணும். ஓகேவா? ஸோ இது டேரெக்டாகவே நம்ம அடிச்சு இங்கேயே நீங்கள் அடித்து கொடுத்துட்டு கூட டேரெக்டாக இங்கே போகலாம். Sixty two by two by three percentage நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஃபைனல் ஆன்சர் உங்களுக்கு என்னது, answer B is the right answer. புரிஞ்ச அந்த சம்மு? சம்மில் டவுட்ஸ் இருக்கா? இது கொஞ்சம் பெரிய சம்மு, ஆனால் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கான்செப்டோட புரிஞ்சிங்கன்னா ஈஸியாக நம்ம போட்டலாம். சம்ம டவுட்ஸ் இருக்கா? ஸோ டோட்டலாக நம்ம இந்த இந்த வீடியோவில் டென் சம்ஸ் பார்த்துருக்கோம். பர்சன்டேஜில் அப்ளிகேஷன் சம்ஸ் வச்சு டோட்டலாக டென் சம்ஸ் பார்த்துருக்கோம். இந்த பத்து சம்மில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை குரூப் ஃபோர் யாராச்சும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ தெரியணும்னா Rajee Trickion சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.